அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து இந்த ஜபமணிகள். இந்த மந்திரங்களை வந்து நம்ம உருயேற்றும் பொழுது இந்த ஜபமணிகள் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட மணிகள் வந்து மிக வேகமாக மந்திரங்களை வந்து உள்வாங்கக்கூடிய தன்மை இருக்குது. இது பவளமணி அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த பவளமணிகள் மிக வேகமாக மந்திரங்களை உள்வாங்கி பேட்டரி மாதிரி இதை சேவ் பண்ணி வச்சுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதனால தான் இதை வந்து நம்ம அணியறோம். இதன் மூலமாகத்தான் நம்ம சக்திகளை வெளிப்படுத்த முடியும். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மணிகள் இருக்குது. இந்த மணிகள் வந்து சீனாவிலிருந்து தயாரிக்கப்பட்டது. சீனாவோட ஒரு குறிப்பிட்ட மரத்தினுடைய பிசின்பாலிருந்து தயாரிக்கப்பட்ட மணி. விலை வந்து அதிகமான அபரிதமான அதிகமான விலையில தான் இது வந்து கிடைக்கும். இந்த மணிகளை அணிந்து கொண்டோ அல்லது ஜபங்களை எண்றதுக்கு இந்த கைகளில் விரல்களை இந்த மணிகளை பயன்படுத்தும் பொழுதோ இந்த மணிகள் வந்து அந்த மந்திரங்களுடைய அபரீத தன்மைகளை இது வந்து ஆகர்ஷணம் பண்ணி வச்சுக்கும். இதை அணியும் பொழுது நமக்கு அதனுடைய வெளிப்பாடுகள் தெரியும். அப்படிப்பட்ட இந்த ஜபமணிகள் இதில் நிறைய வகைகளான ஜபமணிகள் இருக்குது. அதில் உயர்வானது இந்த சீனாவது. அது இல்லாமல் இந்த பவள மணிகள் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் நிறைய வகைகள் இருக்குது நம்ம ஜபமணிகளை பயன்படுத்தும் பொழுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ருத்ராட்சங்களில் வந்து ருத்ராட்சத்தில் வந்து ஜபமணி செய்யும் பொழுது இன்னும் எல்லா ஜபமையோட ஃபஸ்ட்டு முதல்ல வேலை செய்யக்கூடியது நம்மளுடைய ஆர்த்தோடாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பாரம்பரியத்தில் உருவான பேட்ரி. இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இதை ஜபிக்கும் பொழுது நம்முடைய இந்த ஆறாம் நிலையிலிருந்து, மனிதனுடைய ஆறாம் அறிவினுடைய நிலையிலிருந்து ஏழாம் அறிவு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய தன்மை மிக அற்புதமாக இருக்கிறது. அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எல்லா சித்தப்புருஷரும் கடவுளை நேரில் பார்க்கக்கூடிய யோகிகள், ஞானிகள், தவசிகள், சித்தர்கள் யாராக இருந்தாலும் இந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்துகிறாங்க. காரணம் என்னன்னா, இது ஒரு பேட்டரியாக செயல்படுது அப்படின்றதுனால தான். இது வான் சக்தியில் நல்ல சக்திகளை நமக்கு ஆகர்ஷணம் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தியில் மிக அபரீதமாக செய்யக்கூடியது. இதில் உத்தம ருத்ராட்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். இவைகள்லாம் வந்து பார்த்தோன்னா மணிகள் வந்து பிக் சைஸில் இருக்கும், பெரிய அளவில் இருக்கும். இவைகள்லாம் உத்தம ருத்ராட்சங்கள் அப்படின்னு பேர். ருத்ராட்சத்திலேயே பல வகையான ருத்ராட்சங்கள் இருந்தாலும் அஞ்சு முக ருத்ராட்சம் மிக வேகமாக அற்புதமாக பலனளிக்கக்கூடியது. அதிகமாக கிடைக்கக்கூடியதும் பலன் அதிகமாக கொடுக்கக்கூடியதும் இந்த அஞ்சு முக ருத்ராட்சங்கள் தான். இது இல்லாமல் நம்ம வந்து மந்திரங்களை ஜெபிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டிவைஸ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. மந்திரங்களை வந்து நம்ம அதாவது உரியேற கரியேறும், கரியேற திருஏறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. நம்மளுடைய இந்த நிலையிலிருந்து இன்னும் அப்பாற்பட்ட நிலைக்கு, உயர்வான நிலைக்கு நம்முடைய உடலையும் மனதையும் கொண்டு போகணும், நோய் இல்லாத வாழ்க்கையும் நிம்மதியான ஒரு மனநிலையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த மந்திரங்கள் ஜெபிக்கிறதுக்கான இது ஒரு டிவைஸு. மந்திரங்கள் ஜெபிக்கிறதுக்கு இதெல்லாம் இல்லாமல் இது வந்து ஓல்டு டைப்பு. இதில் தான் நம்ம வந்து மந்திரங்களை ஜெபிச்சிட்ருக்கிறோம். இது வந்து மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இது வெளிநாட்டிலிருந்து தான், ஜெர்மனிலிருந்து தான் இது வந்து நண்பர் ஒருத்தர் நமக்கு பரிசாக கொடுத்தாரு. இதுதான் நம்ம வந்து அதிகமாக ஜபம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு டிவைஸு. வேறு மணிகளெல்லாம் அப்போதுக்கு அப்போதே செய்வோம். அதிகப்படியான எண்ணிக்கையை வந்து நம்ம பார்க்கணும், கணக்கு பார்க்கணும், லட்சக்கணக்கில் கணக்கு பார்க்கணும் அப்படின்னா காயத்ரி மந்திரங்கள் ஜெபிச்சது கணக்கில் எழுதி வச்சு ஜெபிச்சு அதை பலனுள்ளதாக ஆக்குறதுக்கெல்லாம் இந்த டிவைஸை வச்சு தான் நம்ம செஞ்சோம். நீங்களும் இந்த டிவைஸுகளை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா இப்போ தற்காலத்தில் எண்ணிக்கைகள் எத்தனை மந்திரங்கள் ஜெபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு இவைகள் பயன்படும். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த டிவைஸ்களை நீங்களும் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வியை மேன்மையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.